1955ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி பரிசுத்த பாப்பரசர் 14ஆம் லியோ அமெரிக்கா சிகாகோவில் உள்ள இலினோய்ஸ் எனும் இடத்தில் பிறந்தார். தனது இளமை பருவம் வரையில் அமெரிக்காவில் வசித்த அவர் புனித அகுஸ்தீன் சபையின் இளங்குரு மடத்தில் கல்வி கற்றார். பின்னர் பென்சில்வேனியாவில் உள்ள விலானோவா பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்று 1977ஆம் ஆண்டில் அப்பல்கலைக்கழகத்தில் கணிதத்திலும் தத்துவ இயலிலும் பட்டம் பெற்றார். அதே வருடம் சிகாகோவில் உள்ள சென்ட் லூயிஸில் உள்ள அகுஸ்தீன் துறவற இல்லத்தில் இணைந்து துறவற பயிற்சி பெற்றார். அகுஸ்தீன் சபையை சேர்ந்த முதலாவது பாப்பரசர் என்ற சிறப்பினையும் இவர் பெறுகின்றார். 1982ஆம் ஆண்டின் ஜூன் 19ஆம் தேதி சாந்த மோனிகாவின் அகுஸ்தீனியானோ கல்லூரியில் பேராயர் ஜீன் ஜடோட்டினால் அவருக்கு குருத்துவ அருள் பொழிவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி ஆயராக அருள் பொழிவு செய்யப்பட்டார். 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி பெரு சிக்லாயோ மறைமாவட்ட ஆயராக நியமிக்கப்பட்ட பரிசுத்த பாப்பரசர் 14ஆம் லியோ 2018 மார்ச் மாதம் பெரு மறைமாவட்ட ஆயர் மாநாட்டின் இரண்டாவது துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். 2023ஆம் ஆண்டு முதல் திருத்தந்தையாக தெரிவு செய்யப்படும் வரை ஆயர்களுக்கான நிர்வாக தலைவராகவும் அவர் பணியாற்றியுள்ளார்.